Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். முதல்ல செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலை பதிவாகும். இதன் பிறகு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மழை காணப்படும். இதன் பிறகு செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அடுத்தடுத்த நாட்களில் இந்த வெப்பச்சலன மழையானது படிப்படியாக உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களில் முன்னேறி பெய்யும். செப்டம்பர் இருபத்தாறாம் தேதியிலேருந்து தென் மாநிலங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இதே போல் மழை முன்னேறி பெய்யும். ஸோ படிப்படியாக இந்த வெப்பச்சலன மழை செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்கும். இந்த மாத இறுதி, அதாவது செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நமக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை அல்லது சாரல் மழை பெய்யும். சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும். தற்போது இருக்கக்கூடிய இந்த அதிகமான வெப்பநிலை செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். ஆனால் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வெப்பநிலையானது பெரும்பாலான இடங்களில் நூறு டிகிரி முதல் நூற்றி நாலு டிகிரி வெப்பநிலை பதிவாகும். அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் தமிழ்நாட்டில் மழை வானிலை காணப்படும். பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பதிவாகும். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாடு முழுவதும் அதிகமான மழையே பதிவாகும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.